அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கான ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. ஒரு விதை செடியாக வளரத் தொடங்கும் பொழுது கோழி அதை கொத்தி வளர விடாமல் தடுக்க முயற்சி செய்யும். அதையும் தாண்டி அந்த விதையானது செடியாக வளர்ந்து விட்ட பிறகு அதை ஆடு மாடு வந்து சாப்பிட முயற்சி செய்யும். அதையும் தாண்டி அந்த செடி மரமாக வளர்ந்த பிறகு அந்த கோழி மற்றும் ஆடு மாடு அத்துணையும் அந்த மரத்தின் நிழலில் ஓய்வெடுக்கும். இதை போலத்தான் நமது வாழ்க்கையும். நாம் வளரும் வரை பல இன்னல்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இந்த மாபெரும் தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களால் வளர முடியும். இன்னல்களையும் துன்பங்களையும் கண்டு துவண்டு விடாதீர்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.